இது போலருந்து இது போல

ஐயும் அம்மக்கேடு அம்மா அப்படக்கேடு நான் கேள்வி

இது போலியா இது போலிய மரணம் போய் டிஜிபி போய் பி வாய் ராஜுவாய் i don't know

அது ஆடையே சமரத்தின் அரஸ் இந்த பிரது பிரதிஷேதும் அத்தேரலி தள்ளல்ல தள்ளல்ல மண்டியக்கூட வீடு எல்லாரே எல்லாரே வேணாம் நீங்க ஆட்சி எடுக்கும் சார் ஆட்சி எடுக்கும் சார் அடுதோ வரது ஆயுபாயனா ஒரு குட்டி ஒரு எஸ் சி எஸ் டி துறையில படுற ஒரு பேய் குட்டி நீதி குனி காத்தா போலீஸானே இந்த பிரதிநிதர்கள் எல்லக்கே இந்த சப்தம் வருது சார் ஆரேகிராம் சாத்வீகல உள்ள மக்களே சன மக்களே எல்லாம் அது நமக்கு சார் எல்லாம் நமக்கு புரியுதுங்க உங்களுக்கு புரியுதா பிரதிநிதர்கள் பத்தியா சார் உங்களுக்கு புரியுதா புரியுது போடு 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 நம்ம பார்க்குறோம் பேக்ல ஓடுறோம் சல்லல்ல பாரிஸ் கோமா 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 பாரிஸ் கோமா

அவர் தோங்கியவரை கொண்டு போனாடோ நம்ம ஆனா ഞാൻ വരുന്നില്ല ഒരാളായിട്ട് തിരിച്ചാൽ നിനക്ക് എന്താ പറ്റുവാ അത് പറയും നിങ്ങൾക്ക് എന്താ പറ്റുവാ എന്താ പറ്റ നിങ്ങളുടെ കാര്യങ്ങളെല്ലാം നടക്കുന്നുണ്ടല്ലോ ഈ സമരം സമരം பிராரிக்க ஆளா் ஆ

எதிராணும் அர்த்தியோ அப்ப அவன் படிச்ச கொண்டு ஆரோ அரஸ் மாசியா இருந்தோம் வாங்க என்ன பிடிக்கணி அவரை படிக்க